கருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. எங்கும் நிறைந்தோனே எல்லை இல்லாதானே, எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே, நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய். நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய்.
மங்களகரமான துவக்கம் கடவுளுக்கு வணக்கம் செலுத்தியது. இப்போது மற்றவர்களுக்கு வணக்கம் சொல்லுவோமா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்க கூடியுள்ள அனைவருக்கும் வணக்கம்.
எங்களை தொலைக்காட்சி வழியாக பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் பெரியோர்களுக்கு
வணக்கம்.
அக்காங்களுக்கு அண்ணன்களுக்கு தம்பிங்களுக்கு
வணக்கம். வணக்கம். வணக்கம்.
தங்கைகளுக்கு
வணக்கம்.
அனைவருக்கும்
வணக்கம் வணக்கம் வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் பாலனேசுவே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் பாலனேசுவே.
அக்கா அக்கா ஒரு நிமிஷம்.
என்ன கேளு.
ஆமாக்கா, நம்ம எதுக்காக இங்க கூடி இருக்கோம்?
ஓ அதுவா, கிறிஸ்துமஸ் பெருவிழாக்காக கூடியிருக்கோம்.
ஐ ஜாலி, கிறிஸ்மஸ்னா கேக் சாப்பிடலாம்.
கிறிஸ்மஸ்னா எல்லார் வீட்லயும் ஸ்டார் கட்டுவாங்க.
கிறிஸ்மஸ்னா புது ட்ரெஸ்லாம் வாங்கலாம்.
கிறிஸ்மஸ்னா சர்ச்ல இருந்து எல்லா வீட்டுக்கும் பாட்டெல்லாம் பாட வருவாங்க. அதை தான் நம்ம கேரல்ஸ்னு சொல்லுவோம்.
கிறிஸ்மஸ்னா தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அனைவருக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க.
கிறிஸ்மஸ்னா பலகாரம்லாம் சாப்பிடலாம்.
கிறிஸ்மஸ்னா நடுராத்திரியில கோவிலுக்கு போவாங்க.
கிறிஸ்மஸ்னா எல்லார் வீட்லயும் சர்ச்லயும் குடில் போடுவாங்க.
கிறிஸ்மஸ் ட்ரீ வைப்பாங்க, அதுல கிஃப்ட் பலூன்லாம் தொங்க விடுவாங்க.
எல்லாத்துக்கும் மேல கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரு, அவரோட டான்ஸ் ஆடலாம், எல்லாருக்கும் பரிசுலாம் தருவாரு.
இது எல்லாம் சேர்ந்ததுதான் கிறிஸ்மஸ்.
ஆமாக்கா ஆமா.
மார்கழி குளிரில் மன்னவன் பிறந்தான், மகிழ்வினை உலகில் விதைத்திட வந்தான். புது புது ராகங்களால் பாடலை இசைத்திடுவோம், புது புது ராகங்களால் பாடலை இசைத்திடுவோம். ஏழிசை சுரங்கள் இதயத்தில் ஏற்றி வாழ்த்தியே பாடிடுவோம். ஏழிசை சுரங்கள் இதயத்தில் ஏற்றி வாழ்த்தியே பாடிடுவோம்.
கிறிஸ்மஸ் என்னைக்குக்கா கொண்டாடுறோம்?
டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம். ஆனா டிசம்பர் மாதம் வந்தாலே மகிழ்ச்சியா முன்னேற்பாடு செய்யறாங்க.
அக்கா, கொண்டாடுறதுலாம் சரி, அதுக்கான காரணம் என்னக்கா?
நம்மள மீட்க வந்த இயேசு சாமியோட பிறந்த நாள் தான் கிறிஸ்மஸ்.
ஓ, அப்படியா?
அக்கா, அவரோட பிறப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் கேப்போம்.
அத நான் சொல்றேன். கலிலியாவுல நசரத்துங்கிற ஊர்ல தாவீது குலத்துல மரியான்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க.
அப்படியா?
அவங்க யோசப் என்பவருக்கு மன ஒப்பந்தம் ஆயிருந்தாங்க.
சரி.
அப்போ ஒரு நாள் கபிரியேல் என்கிற வானதூதர் மரியா கிட்ட பேசினாரு.
என்ன பேசுனாங்க?
தூதர் மரியா கிட்ட வந்து சொன்னாங்க, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு அப்படின்னு சொன்னாங்க.
அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே, பெண்களிலே நீர் பேறு பெற்றீரும் மகனும் வாழியவே. அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே, பெண்களிலே நீர் பேறு பெற்றீரும் மகனும் வாழியவே.
அக்கா, வானத்துல இருந்து வந்தவரை பார்த்து மரியா பயப்படலையா?
அதை ஏன் கேக்குற? மரியா பயந்து நடுங்கிட்டாங்க. ஆனா தூதர் அவங்கள சமாதானப்படுத்தி, அஞ்சாதீங்க, நான் உங்களுக்கு நல்ல செய்தி சொல்ல போறேன்னு சொன்னாங்க.
நல்ல சுவாரஸ்யமா இருக்கே.
வானதூதர் போட்டாரு ஒரு போடு.
என்னக்கா என்ன?
மரியா கிட்ட சொன்னாங்க, நீங்க கருவுற்று ஒரு மகனை பெறுவீங்க, அவருக்கு இயேசுன்னு பேர் வைப்பீங்கன்னு சொன்னாங்க.
ஐயோ, எப்படிக்கா முடியும்? அவங்கதான் நிச்சயமான பொண்ணாச்சே.
அக்கா, அத நான் சொல்றேன். அப்படிதான் மரியா பயந்தாங்க. தூதர் சொன்னாரு, பயப்படாதீங்க, உங்க குழந்தை பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகனுன்னு சொல்லுவாங்க.
தாவீதின் அரியணை அவருக்கு கொடுப்பாங்க, அவர் என்றென்றும் ஆட்சி செய்வார், அவர் ஆட்சிக்கு முடிவே இராது அப்படின்னு சொன்னாங்க.
பேஸ் பேஸ், ரொம்ப நல்லா இருக்கே.
மரியா ஒத்துக்கிட்டாங்களாக்கா?
எப்படி ஒத்துப்பாங்க?
வேற என்னாச்சுக்கா?
மரியா தூதர்கிட்ட தன் நிலைமையை எடுத்து சொன்னாங்க.
என்னன்னு?
எனக்கு நிச்சயமாயிருக்கு, இன்னும் கல்யாணம் ஆகல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தூதர் அவங்கள விடல. கடவுள் சொன்னா நம்ப முடியாதுன்னு சொல்றதெல்லாம் நம்ப முடியாததெல்லாம் நடக்கும், கடவுளால முடியும்னு சொன்னாங்க. மரியாவும் சரின்னு சொல்லிட்டாங்க.
சூப்பர்க்கா.
இது தூய ஆவியின் செயலால பிறக்கிறதுனால குழந்தை தூயதுன்னு சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷம்க்கா. அதுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவோமா?
பாடிட்டா போச்சு.
விண்ணாள்பவரே மண்ணால வந்தாரே, நமக்காக நம்மிடையே தெய்வம் இங்கு பிறந்திருக்க பண்டிகையை கொண்டாடுங்களே,
அக்கா, குழந்தை எப்ப பிறந்துச்சு?
நல்லா கேட்டப்போ அப்போ அகுஸ்து சீசருங்கிற பேரரசரு மக்கள் தொகை கணக்கெடுக்க கட்டளை போட்டாரு.
ம் அக்கா, அதை நான் சொல்றேன். அதனால எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு போனாங்க. மரியாக்கு நிற மாதம். யோசப் மரியாவை கூட்டிக்கிட்டு நசரத்துல இருந்த பெத்லகேமுக்கு போனாங்க.
அவங்க தங்க இடம் இல்லாம ஒரு மாட்டு கொட்டாயில தங்குனாங்க.
ஐயோ பாவம்.
அப்பதான் இயேசு சாமி பிறந்தாரு.
பெத்லகேமின் நகரினிலே மாடடையும் குடியினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்க பிறந்தாரே. பெத்லகேமின் நகரினிலே மாடடையும் குடியினிலே அன்னை மரியின் மடியினிலே நமக்காய் மீட்ப பிறந்தாரே. கொண்டாடுவோம் வாங்க கொண்டாடுவோம், ஆனந்தமாய் நாம கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் வாங்க கொண்டாடுவோம், ஆனந்தமாய் நாம கொண்டாடுவோம். தந்தன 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 தந்தானா, தந்தன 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 தந்தானா.
இன்னும் கேளுங்க, இங்கே இப்படி இருக்க வயல்வேலியில ஆடு மேய்க்கிறவங்க கூடாரம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப தூதர் அவங்க கிட்ட சொன்னாரு,
மக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான செய்தி ஒண்ணு சொல்ல போறேன்.
ஆமா ஆமா.
வானதூதர் வாழ்த்துரைக்க வையமெல்லாம் வாழ்வு பெற
மக்களே வாங்க.
இளையர்கள் கூடி வர ஞானிகளும் தேடி வர மாட்டு கொட்டையில் சூசை மரி மத்தியிலே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ராசாவா நம்ம இயேசு சாமி பிறந்தாரு. நம்ம இயேசு சாமி பிறந்தாரு.
இடையர்கள் அப்படியே நின்னவங்க வாங்க நம்ம போவோம்னு குழந்தையை பார்க்க போனாங்க.
அப்போ இவங்க தான் குழந்தைய ஃபர்ஸ்ட் பார்த்தாங்களாக்கா?
ஆமா, எளியவர்கள் தான் முதல்ல குழந்தைய பார்த்தாங்க.
நம்ம சாமி நல்ல சாமி, நம்ம எல்லாருக்காகவும் பிறந்த சாமி, தங்க சாமி இயேசு சாமி, எங்க உலகத்தை காக்க வந்த சாமி. நம்ம சாமி நல்ல சாமி, நம்ம எல்லாருக்காகவும் பிறந்த சாமி, தங்க சாமி இயேசு சாமி, எங்க உலகத்தை காக்க வந்த சாமி. ஏழைங்க நாம கும்பிடுவோமே, குழந்தை இயேசுவ வணங்கிடுவோமே. மாட்டு தொழுவத்தில் மரியாமடியில் அழகா பிறந்திருக்கும் தெய்வம் தானுங்க.
சந்தோஷம் ராகம் பாடி கொண்டாடுவோம், தேடி வந்த ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுவோம். சந்தோஷம் ராகம் பாடி கொண்டாடுவோம், தேடி வந்த ஆண்டவர்க்கு நன்றி சொல்லுவோம். நம்ம சாமி நல்ல சாமி, நம்ம எல்லாருக்காகவும் பிறந்த சாமி. தங்க சாமி இயேசு சாமி, எங்க உலகத்தை காக்க வந்த சாமி. அஞ்சாதே ஜனமே, ஆடு மேய்க்கும் இனமே, சந்தோஷ செய்தி உங்களுக்கு நலமே. தாவீதின் ஊரில் போய் அங்கே பாரு, தீவன தொட்டியிலே தவழ்ந்திருப்பாரு. உன்னத கடவுளுக்கே மாட்சி உண்டாகுமே, உலகில் நல்லவருக்கே நிம்மதி வந்திடுமே. அடவாருங்க பெத்லகேம் போய் வருவோமே, சூசைமரி குழந்தையை வணங்கிடுவோமே. அடவாருங்க பெத்லகேம் போய் வருவோமே, சூசைமரி குழந்தையை வணங்கிடுவோமே. நம்ம சாமி நல்ல சாமி, நம்ம எல்லாருக்காகவும் பிறந்த சாமி. தங்க சாமி இயேசு சாமி, இந்த உலகத்தை காக்க வந்த சாமி.
வேற யாரெல்லாம் வந்தாங்கக்கா?
குழந்தை இயேசுவை பார்க்க மூணு ஞானிகள் வந்தாங்க. அதாவது பெரிய மகான்கள் தோன்றும் போது வானில் நட்சத்திரம் தோன்றுமா, அதை பார்த்த விண்மீன் பின்னாடியே வந்தாங்க. குழந்தை இயேசுவை பார்த்து வணங்கினாங்க.
நாமும் நம் வணக்கத்தை சொல்லுவோமா? வானத்துல நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்துல நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கே பிறந்தது. நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கே பிறந்தது. தேடி வந்த தேவகரும் சூழ்ந்திருந்த பாவம் மாறும். தேடி வந்த தேவகரும் சூழ்ந்திருந்த பாவம் மாறும். தேவகரம் தேடி வந்தது, பாவமாரம் ஓடி போனது. தேவகரம் தேடி வந்தது, பாவமாரம் ஓடி போனது. வானத்துல நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்துல நட்சத்திரம், பூமியில
முத்துச்சரம்.
அக்கா, கிறிஸ்மஸ்னாலே எனக்கு கிறிஸ்மஸ் தாத்தா நினைவு தான் வருதுக்கா.
ஆமா ஆமா, எனக்கும் அப்படிதான்.
கிறிஸ்மஸ் தாத்தா பத்தி கொஞ்சம் சொல்லுங்கக்கா கேப்போம்.
அத நான் சொல்றேன். நிக்கோலஸ்ங்கிற பாதிரியாரு கஷ்டப்படுறவங்க தேடி போய் உதவி செய்றாரு. அவரை தான் நம்ம கிறிஸ்மஸ் தாத்தான்னு சொல்றோம். தாத்தா நமக்கு என்ன சொல்றாரு தெரியுமா? நம்ம சுற்றி இருப்பவங்களுக்கு நம்மிடம் உள்ளதை பகிரணும்னு சொல்றாரு.
கிறிஸ்மஸ் தாத்தா நம்மள சந்தோஷப்படுத்தினது போல நம்ம சுற்றி உள்ளவங்க சந்தோஷமா இருக்க நம்ம வாழணும்.
கிறிஸ்மஸ்
இப்போ வந்தாச்சு, சந்தோஷம்தான் உண்டாச்சு, ஜாலியாக ஆடியே பாடிடுவோம். கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் வந்தாச்சு, சந்தோஷம்தான் உண்டாச்சு, ஜாலியாக ஆடியே பாடிடுவோம். கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரு, கிஃப்ட் நமக்கு தருவாரு, அவருடன் ஆடி பாடி மகிழ்ந்திடுவோம். Happy Christmas, happy Christmas, Christmas தாத்தா. Merry Christmas, merry Christmas, Christmas தாத்தா. Happy Christmas, happy Christmas, Christmas தாத்தா. Merry Christmas, merry Christmas, Christmas தாத்தா.
இப்ப கடைசியா நான் என்ன சொல்ல போறேன்னா, எல்லார் வீட்லயும் குடில் போட்டாச்சா?
ஏன்க்கா அது மட்டும் தனியா கேக்குற?
குடில் பத்தின சிறப்பு ஒண்ணு சொல்ல போறேன்.
அப்படி என்னக்கா சொல்லு.
குடில் முதல்ல யார் போட்டா தெரியுமா?
யாருக்கா
தெரியாதே.
அத நான் சொல்றேன். புனித பிரான்சிஸ் அசிசியாரு குடில் அமைச்சு இந்த வருஷத்தோட எட்நூறு ஆண்டாவது.
கிரேச்சிய மலையில குடில் அமைச்சதை நினைச்சு இந்த ஆண்டு சிறப்பா கொண்டாடுறாங்க.
அப்போ நாமும் நல்லாவே குடில் போடுவோமா?
போடுவோம் போடுவோம்.
கடைசியா பாலனை வாழ்த்தி ஒரு பாட்டு பாடுவோமா?
பாடுவோம் பாடுவோம். ஏலேலோ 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 ஏலேலோ. ஊரெல்லாம் மேல சத்தம், பாரெல்லாம் பாட்டு சத்தம். ஏலேலோ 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 ஏலேலோ. ஊரெல்லாம் மேல சத்தம், பாரெல்லாம் பாட்டு சத்தம், குயிலெல்லாம் பாட்டு பாடும், மயிலெல்லாம் ஆட்டமாடும். ஏலேலோ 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 ஏலேலோ. குடிசையில குலவ சத்தம், கோயிலெல்லாம் மக்கள் கூட்டம், பங்காளி சண்டையில பாசம்தான் எங்க எல்ல. பூலோகம் ஆட்சி பெற மனுஷனா மண்ணில் பிறந்தாரையா. பூலோகம் ஆட்சி பெற மனுஷனா மண்ணில் பிறந்தாரையா.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த அனைவருக்கும்
நன்றி நன்றி நன்றி.
Super super super.
Wow, super bro, பின்னிட்டாங்க.
So ரொம்ப அழகா கியூட்டா பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ எந்த ஸ்கூல்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கம்மா, எந்த ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க?
Saint Francis Xavier Matriculation School, ஆழ்வார்பேட்டிலேருந்து வந்திருக்கோம்.
உங்களுக்கு டீச்சர் சப்போர்ட்டிவா இருந்திருப்பாங்க. யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க நிகழ்ச்சிக்கு?
எங்கள் சிஸ்டர், அப்புறம் Emily miss, Nirmal sir, Alex sir எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்க வந்து வந்திருக்காங்க.
டீச்சர்ஸுக்கு மேடை கூப்பிட்டுலாமா? So let's welcome sister and teachers on to stage. Every year ஏதாவது ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை கொடுத்துட்டு இருப்பீங்க. லாஸ்ட் இயர் ஒரு அழகான பேண்டு கொடுத்தீங்க. இந்த டைம் நம்மளுடைய பாரம்பரியத்துல ஒரு சிறப்பு கலையாக இந்த வில்லுப்பாட்டை கொடுத்துருக்கிறீங்க. How do you feel sister?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Saint Francis Xavier Matriculation School, Alwarpet அனைவரின் சார்பாக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸோ இது பரிசளிப்பு நேரம். உங்களுக்கு பரிசளிப்பதற்காக டெக்னிக்கல் ஜிஎம் ஃபாதர் ஜெனித் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். எப்படி இருந்துச்சு ஃபாதர் இந்த வில்லுப்பாட்டு?
ஆ சிறப்பாக இருந்துச்சு. குறிப்பாக வந்து கிராமப்புற கலைகளை எடுத்துகிட்டு வந்து கிறிஸ்து பிறப்போடு ஒப்பிட்டு ஒரு கதை சொல்வது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு காரியமாக இருந்துச்சு. பாராட்டுகள் எல்லாருக்கும்.
ஸோ குட்டீஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு கியூட்டான ஒரு கிஃப்ட் கொடுத்துடலாம். அதை நான் வந்து மேஜிக் பண்ணி உங்களுக்காக நான் என்ன பண்ண போறேன், வர வைக்க போறேன். ஸோ மேஜிக் பண்ணி கிஃப்ட் வர வச்சிடலாமா? Okay, super. ஆப்ரகடாப்ரா ஆப்ரகடாப்ரா ஆப்ரகடாப்ரா. ஓ, எவ்வளோ பெரிய கிஃப்ட் உங்களால என்னால் தூக்க கூட முடியல. ஃபாதர் ஜெனித்தை அன்போடு பரிசளிக்க அழைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த என்டையர் டீமுக்கும் மாதா தொலைக்காட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you, thank you, thank you so much.